கோயம்புத்தூர் மாவட்ட தடகள சங்கம் மற்றும் அம்ருத் ஆர்கானிக்ஸ் அறுபத்தி நான்காவது ஜூனியர் அத்லெட்டிக் மீட், ஒன்பதாவது மயில்சாமி நினைவு மற்றும் நான்காவது சங்கரன் நினைவு சீனியர் அத்லெட்டிக் மீட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளி இணைந்து நடத்திய தடகள போட்டிகள் நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. மாவட்ட அளவில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு சிடிஏஏ செயலாளர் சம்சுதீன், பொருளாளர் ஜான் சிங்கராயர் ஆகியோர் தலைமை வகித்தனர். தடகள போட்டிகளில் துவக்க விழாவில் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளி தலைவர் ரோட்டேரியன் சரவணன், செயலாளர் ரோட்டரியன் சஞ்சய், அம்ருத் ஆர்கானிக்ஸ் சிஇஓ ராஜேஷ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தேசிய கொடி அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டு ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி போட்டிகளை துவக்கி வைத்தனர். மாவட்ட அளவில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு சிடிஏஏ செயலாளர் சம்சுதீன், பொருளாளர் ஜான் சிங்கராயர் ஆகியோர் தலைமை வகித்தனர். இரண்டு நாட்களாக பல்வேறு பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டிகளில் ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சிடிஏஏ தலைவர் லீமா ரோஸ் மார்டின் மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் மாவட்ட ஆளுநர் ரோட்டரியன் செல்லா கே ராகவேந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்கள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதுகுறித்து மாவட்ட சிறப்பு விருந்தினர்கள் கூறுகையில், இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் இதுகுறித்து சிஇஓ ராஜேஷ் கூறுகையில், இனி வரும் காலங்களில் அனைத்து விளையாட்டுப் போட்டிகளுக்கும் எங்கள் நிறுவனம் சார்பில் எங்களது பங்களிப்பு நிச்சயம் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். ரோட்டரி கிளப் மாவட்ட ஆளுநர் கூறுகையில், அத்லெட்டிக் மாணவர்களுக்கு ரோட்டரி கிளப் சார்பில் இலவசமாக ஐம்பது பேருக்கு ஸ்போர்ட்ஸ் ஷூ வழங்கப்படும் என்றும், இந்த விளையாட்டுப் போட்டிகளை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் கணேஷ்குமார், சிடிஏஏ துணைத் தலைவர் சரவணகாந்தி, தொழில்நுட்ப தலைவர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் தடகள சங்கத்தின் துணை செயலாளர்கள் நிஜாமுதீன், நந்தகுமார், தொழில்நுட்ப துணைத் தலைவர் சிவகுமார், துணைத் தலைவர் சரவணா காந்தி, மேலாளர் தர்மராஜ், ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளி மெம்பர்கள் சதீஷ், சரவணன், ரகுபதி, கருணாகரன் மற்றும் பயிற்சியாளர்கள், சங்க நிர்வாகிகள், மாணவ மாணவியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.